நீங்கள் ரொம்ப வருஷம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி, ரிசர்ச் பண்ணி, அலைஞ்சி உங்களுடைய ஃபஸ்ட்டு ட்ரீம் ஹவுஸை வாங்கலான்னு பிளான் பண்ணும்போது, அல்லது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காரையோ பைக்கையோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் கிரெடிட் ஸ்கோர்னால் ரிஜெக்ட் ஆயிருக்கா? CIBIL ஸ்கோர்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸு, என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் உங்களுடைய CIBIL ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணும், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ், ப்ராக்டிக்கல் டிப்ஸை நீங்கள் உங்களுடைய CIBIL ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான டாபிக்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். Welcome to PIR Nexus Point. CIBIL ஸ்கோர்னா என்ன, அதை யார் மெயின்டைன் பண்ணுறது, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, RBI ரீசெண்டாக என்ன மாதிரியான பாலிசி சேஞ்சஸை CIBIL இல் கொண்டு வந்திருக்காங்க, இந்த மாதிரியான டாபிக்ஸை நான் ஆல்ரெடி கவர் பண்ணி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பாருங்கள். CIBIL ஸ்கோருங்கிறது ஒரு பர்சனுடைய ஃபினான்ஷியல் ஃபிட்னஸை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு 3 டிஜிட் மேஜிக் நம்பர். இந்த நம்பர் 300லேருந்து 900 வரைக்கும் வேரி ஆகும். உங்களுடைய CIBIL Score 750க்கு மேலே இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டுன்னு அர்த்தம். 500க்கு கம்மியாக இருக்கும்போது பேட். உங்களுடைய CIBIL Score 750 800க்கு மேலே இருக்கும்போது என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸை உங்களால் என்ஜாய் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் லோன் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய லோன் அப்ளிகேஷன் குயிக்காக அப்ரூவ் ஆகும். இன்ட்ரெஸ்ட் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் லோவான இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயே உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகும். Higher loan approval, loan amount உங்களுக்கு அதிகமாக வேணும், 90% 95% வேணும் அப்படின்னா அந்த மாதிரியான அப்ரூவல்லாம் சான்சஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களுடைய லோன் அப்ளிகேஷனை ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ப்ராசஸ் பண்ணுவாங்க. கிரெடிட் லிமிட், அதாவது நீங்கள் புதுசாக வந்து ஒரு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறீங்க அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற எக்ஸிஸ்டிங் கிரெடிட் கார்டில் உங்களுடைய கிரெடிட் லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப உங்களுடைய Credit Score அதிகமாக இருக்கும்போது இது எல்லாமே வந்து பாசிபிள். உங்களுடைய CIBIL ஸ்கோரை என்ன மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் அஃபெக்ட் பண்ணுது, என்னென்ன ஃபேக்டர்ஸு, ஒவ்வொரு ஃபேக்டருக்கும் என்ன மாதிரியான வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஹிஸ்ட்ரி. அதாவது உங்களுடைய ரீபேமெண்ட் ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. நீங்கள் பாஸ்டில் என்ன மாதிரியான லோன்ஸ் எடுத்திருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் ரீபே பண்ணியிருக்கீங்க, கிரெடிட் கார்டு டிரான்சாக்ஷன் நீங்கள் உங்களுடைய கிரெடிட் கார்ட்ஸை எப்படி யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதை எப்படி ரீபே பண்ணியிருக்கீங்க, ஸோ அந்த மாதிரியான ஹிஸ்ட்ரிக்கு 35% கொடுக்குறாங்க.
செகண்ட் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் யூட்டிலைசேஷன். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து உங்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டு இருக்குது. அதோடைய கிரெடிட் லிமிட் வந்து 1 லேக்கு. உங்களுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸு எவ்ரி மந்த் எப்படி இருக்குது? அந்த 1 லேக்கில் நீங்கள் 20% யூஸ் பண்ணுறீங்களா, 30% யூஸ் பண்ணுறீங்களா, அல்லது கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் மோர் தென் 50%, 60%, 70% உங்களுக்கு கொடுத்துருக்க லிமிட்டை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்க? ஸோ அதுக்கு 30% வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. அடுத்த ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லென்த் ஆஃப் கிரெடிட் ஹிஸ்ட்ரி. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு நியூ கம்மர், இப்போ தான் நீங்கள் ஜாப் வாங்கி ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணுறீங்க, அல்லது ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, பர்சனல் லோனோ அல்லது ஹோம் லோனோ கார் லோனோ. ஸோ அந்த மாதிரியான ப்ராக்கெட்டில் நீங்கள் வரீங்களா, அல்லது நீங்கள் லாஸ்ட்டு 10 இயர்ஸாக 15 இயர்ஸாக நான் நிறைய லோன்ஸ் எடுத்து க்ளோஸ் பண்ணியிருக்கேன், என்னுடைய கிரெடிட் கார்ட்ஸை ரொம்ப லாஸ்ட்டு 15 இயர்ஸாகவே நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஸோ அந்த மாதிரியான கேட்டகரியில் நீங்கள் வரீங்களா? So length of credit history இதுக்கு 15% வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. உங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணுற நெக்ஸ்ட் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா CreditMix. அதாவது உங்களுக்கு secure loan versus unsecure loan. உங்களுக்கு செக்யூர் லோன் அதிகமாக இருக்கா, அன்செக்யூர் லோன் அதிகமாக இருக்கா? ஸோ அதை பேஸ் பண்ணி அதுக்கு வந்து ஒரு 10% வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. லாஸ்ட் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூ கிரெடிட் என்கொயரிஸ். இது வந்து நீங்கள் செக் பண்ணுற என்கொயரி கிடையாது. அதாவது நீங்கள் லோன் அப்ளை பண்ணும்போது அது வந்து பர்சனல் லோனாக இருக்கலாம், அல்லது ஹோம் லோனாக இருக்கலாம், அல்லது நீங்கள் புதுசாக ஒரு கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து உங்களுடைய CIBIL Score என்னன்னு செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த செக்கை தான் நார்மலாக வந்து ஹார்ட் என்கொயரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஹார்ட் என்கொயரிஸுக்கு ஒரு 10% வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் தான் உங்களுடைய CIBIL ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணும். அது பாசிட்டிவாகவும் அஃபெக்ட் பண்ணலாம், நெகட்டிவாகவும் அஃபெக்ட் பண்ணலாம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய financial discipline, financial habits, spending habits இந்த மாதிரி விஷயங்களை பேஸ் பண்ணி சேஞ்ச் ஆகும். உங்களுடைய CIBIL Score கம்மியாக இருக்கும்போது அதை கிராஜுவலாக எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸை இப்போ பார்க்கலாம். உங்கள் எக்ஸிஸ்டிங் லோன்ஸோட இஎம்ஐ பில்ஸை டியூ டேட்டுக்கு முன்னாடியே ஆன் டைம் கன்சிஸ்டண்ட்டாக பே பண்ணிடுங்க. பேமெண்ட் ஆட்டோமேஷனுங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கு. இப்போது நீங்கள் ஒரு சேலரிட் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்ரி மந்த்து ஒரு ஃபிக்ஸ்டு டேட்டில் உங்களுடைய சேலரி கிரெடிட் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுடைய ஆன்லைன் பேங்கிங்கில் போயிட்டு நீங்கள் ஆட்டோ டெபிட், ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸை எனேபிள் பண்ணி உங்களோட இஎம்ஐஸ் அண்ட் ரிகரிங் பில்ஸை நீங்கள் ஆன் டைம் பே பண்ணலாம்.
ஒருவேளை உங்களுடைய சேலரி ஃபிக்ஸ்டு டேட்டில் ரெகுலராக வராது, அல்லது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப ரிமைண்டர்ஸ் ஆப்ஷனை வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கிங்க. அதாவது பேங்க் சைட்லேருந்து நீங்கள் எந்த பேங்க்கில் எந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேருந்து நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய ஆன்லைன் போர்ட்டலில் போயிட்டு எஸ்எம்எஸ் அண்ட் இமெயில் அலர்ட்ஸை நீங்கள் எனேபிள் பண்ணி வச்சுக்கிங்க. மினிமம் 1 வீக் டியூ டேட்டுக்கு முன்னாடி இந்த அலர்ட்ஸ் வர மாதிரி அந்த ஆப்ஷன்ஸை எனேபிள் பண்ணி வச்சுக்கிங்க. செகண்ட்லி, பர்சனல் ரிமைண்டர்ஸையும் உங்களுடைய மொபைலில் எனேபிள் பண்ணி வச்சுக்கிங்க. நீங்கள் ஆண்ட்ராய்டு யூசர்ஸாக இருந்தாலும் சரி, iOS யூசர்ஸாக இருந்தாலும் சரி, டாஸ்க்கை மேனேஜ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த ஓஎஸ் அந்த மொபைலோட சேர்ந்தே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃப்ரீ அப்ளிகேஷன்ஸ்லாம் வரும், ரிமைண்டர்ஸ் அந்த மாதிரி. அதில் போயிட்டு நீங்கள் ரிகரிங் அண்ட் ரிப்பீட்டட் அலர்ட்ஸை வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். பர்சனலாக நான் என்னுடைய டாஸ்க்கை மேனேஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கூகுள் கேலண்டர், கூகுள் டாஸ்க் இந்த மாதிரியான ஃப்ரீ அப்ளிகேஷன்ஸை யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு ஒருவேளை இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஒவ்வொரு தரையும் உங்களுடைய கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட் ஜென்ரேட் ஆனவுடனே அதில் இருக்க என்டையர் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டை வந்து பே பண்ணிடுங்க. மினிமம் பேமெண்ட் அப்படிங்கிற ட்ராப்பில் மட்டும் மாட்டிடாதீங்க. உங்கள் கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்து நீங்கள் பார்க்கும்போது அதில் டியூ டேட் இருக்கும், நீங்கள் என்னென்ன டிரான்சாக்ஷன்லாம் பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினிமம் பேமெண்ட் அமௌண்ட்டுன்னு ஒரு அமௌண்ட் காமிக்கும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு வந்து உங்களுடைய டோட்டல் டிரான்சாக்ஷன் வேல்யூலேருந்து 5% அப்ராக்சிமேட்லி அதில் காமிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 50,000க்கு நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க, ஸ்பெண்டிங்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 50,000ல் 5%ங்கிறது 2,500 ரூபாய். ஸோ அந்த 2,500 ருபீஸை வந்து மினிமம் அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க. மினிமம் அமௌண்ட் டியூனா என்ன, அதை பேங்க்கு எதனால் கிரெடிட் ஸ்டேட்மெண்ட்டில் காமிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நீங்கள் உங்களுடைய கிரெடிட் கார்டு பில்ஸை டியூ டேட்டுக்கு முன்னாடி பே பண்ணலை அப்படின்னா ரெண்டு மாதிரியான சார்ஜஸை வந்து பேங்க் இம்போஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து லேட் ஃபீஸ் இல்லைன்னா லேட் பேமெண்ட் ஃபீன்னு சொல்லுவாங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் சார்ஜஸ் இல்லைன்னா ஃபினான்ஷியல் சார்ஜஸ்ன்னு சொல்லுவாங்க. மினிமம் அமௌண்ட் டியூ 2,500 ருபீஸை மட்டும் நீங்கள் பே பண்ணும்போது உங்களுக்கு லேட் ஃபீ அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட் மட்டும் இம்போஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஃபினான்ஷியல் சார்ஜஸ்ஸு மீதி இருக்க அமௌண்ட்டு, மீதி இருக்க அந்த 47,500 ருபீஸ்க்கு ரொம்ப ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் டெய்லி பேசிஸில் உங்களுக்கு ஸ்டில் இம்போஸ் பண்ணுவாங்க. அதனால் கிரெடிட் கார்டில் இருக்க ஃபுல் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டையும் டியூ டேட்டுக்கு முன்னாடியே எப்பயுமே பே பண்ணிடுங்க. ஒருவேளை மினிமம் அமௌண்ட் டியூவை மட்டும் நீங்கள் ஃபியூ மந்த்ஸ்க்கு பே பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்களுடைய CIBIL Score டிராஸ்டிக்கலாக 50லேருந்து 100 பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மியாகும்.
உங்கள் CIBIL ஸ்கோரை Boost பண்ணுறதுக்கான அடுத்த ஃபேக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரெடிட் யூட்டிலைசேஷன். உங்களுடைய கிரெடிட் யூட்டிலைசேஷனை எப்பயுமே உங்கள் கிரெடிட் லிமிட்லேருந்து 30லேருந்து 35%க்கு கம்மியாகவே வச்சுக்கோங்க. உங்களுடைய யூசேஜு கன்சிஸ்டண்ட்டாக 30-35%க்கு மேலே எவ்ரி மந்த் இருக்குது, 50%, 60%, 70% இந்த மாதிரி ரொம்ப ஹை யூசேஜ் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பேட் ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸு அல்லது மணியோட தேவை எப்பயுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஸ்கோர் வந்து கம்மியாகும். ஸோ உங்கள் ஸ்கோரை Boost பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய ஓவரால் யூட்டிலைசேஷன் எவ்ரி மந்த்து பார்த்தீங்கன்னா 30 to 35%க்கு கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய ஸ்பெண்டிங் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் உங்களுடைய கிரெடிட் லிமிட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால யூசேஜ் வந்து எப்பயுமே 50%க்கு மேலே போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுடைய கிரெடிட் லிமிட்டை ரிவைஸ் பண்ண முடியுமா அல்லது இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். உங்களுடைய ரீபேமெண்ட் ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, நீங்கள் எந்த ஒரு பேமெண்ட்டையும் மிஸ் பண்ணலை இது வரைக்கும், அல்லது உங்களுடைய சேலரியில் ஏதாவது பாசிட்டிவான சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய கிரெடிட் லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். கிரெடிட் லிமிட் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பெண்டிங்கை அதே லெவலில் வச்சுருங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஓவரால் யூசேஜ் வந்து கம்மியாயிடும். அடுத்த factor length of credit history. ஒருவேளை ஒரு சில கிரெடிட் கார்ட்ஸை நீங்கள் லாஸ்ட்டு 5 இயர்ஸாக 10 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதோடைய ரீபேமெண்ட் ஹிஸ்ட்ரி வந்து நல்லா இருக்குது, நீங்கள் எந்த டியூஸுமே நீங்கள் மிஸ் பண்ண கிடையாது, எல்லா பேமெண்ட்ஸுமே ஆன் டைம் நீங்கள் பே பண்ணிட்டு வரீங்க, அந்த மாதிரியான அக்கௌண்ட்ஸு அந்த மாதிரியான கார்ட்ஸ் எல்லாமே க்ளோஸ் பண்ணாமல் ஆக்டிவாக வச்சுக்கோங்க. அது டெஃபினட்டாக உங்களுடைய CIBIL ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்த factor secured and unsecured loans. Secure லோனுங்கிறது உங்களுடைய home loans, car loans, jewel loans அந்த மாதிரி. அன்செக்யூர்ட் லோனுங்கிறது personal loan, credit cards. Secure loans மட்டுமே அதிகமாக வச்சுக்காம, அன்செக்யூர்ட் லோன் மட்டுமே அதிகமாக வச்சுக்காம, இதை கொஞ்சம் மிக்ஸ்டாக பேலன்ஸ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய CIBIL Score Boost ஆகும். அடுத்த ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃப்ரீக்குவெண்ட்டான அல்லது சைமல்டேனியஸான லோன் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். சாஃப்ட் என்கொயரி, ஹார்ட் என்கொயரின்னு சொல்லுவாங்க. சாஃப்ட் என்கொயரிங்கிறது நீங்கள் ஆஸ் அ இண்டிவிஜுவல் பர்சனாக உங்களுடைய ஓன் CIBIL ஸ்கோரை செக் பண்ணுறது, அல்லது உங்களுடைய எம்ப்ளாயர் இல்லைன்னா உங்களுடைய இன்சூரர் வந்து உங்களுடைய CIBIL ஸ்கோரை செக் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து சாஃப்ட் என்கொயரி அப்படிங்கிற கேட்டகரியில் வரும். சாஃப்ட் என்கொயரி பண்ணும்போது உங்களுடைய CIBIL ஸ்கோருக்கு எந்த இம்பேக்ட்ஸும் இருக்காது.
ஹார்டு என்கொயரிங்கிறது நீங்கள் லோன் அப்ளை பண்ணும்போது அல்லது புது கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணும்போது உங்களுடைய லெண்டர்ஸ், பேங்க்ஸு இல்லாட்டா ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸு உங்களுடைய CIBIL Score என்னன்னு செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுடைய CIBIL ஸ்கோரை செக் பண்ணுறாங்க அல்லது மல்டிபிள் டைம்ஸு சேம் டைமில் வந்து ரொம்ப அதிகமான ஹார்ட் என்கொயரிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சமயத்தில் உங்களுடைய CIBIL Score வந்து ட்ராப் ஆகும். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஃபைனலாக உங்களுடைய கிரெடிட் ரிப்போர்ட்டை ரெகுலராக செக் பண்ணுங்கள். அதில் ஏதாவது எரர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இம்மீடியட்டாக டிஸ்பியூட் ரைஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுடைய CIBIL ஸ்கோரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சில கீ ஃபேக்டர்ஸை பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான பெஸ்ட் ப்ராக்டிசஸை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிகிட்டே இருக்கும்போது டெஃபினட்டாக உங்களுடைய CIBIL Score கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆகும். இன் சம்மரி, CIBIL ஸ்கோர்னால் என்ன, அதோட இம்பார்ட்டன்ஸு, என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் உங்களுடைய CIBIL ஸ்கோரை அஃபெக்ட் பண்ணும், என்ன மாதிரியான ப்ராக்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி உங்களுடைய ஸ்கோரை வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம், இந்த மாதிரியான டாபிக்ஸை தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவோட கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.